மனதின் யோசனைகளை அறிந்திருக்கிற மகிமை நிறைந்த தேவனுக்கு துதியும் கனமும் உண்டாகட்டும். இந்த நாள் ஜெபிக்க வேண்டிய ஆதார வசனம் இரண்டு சாமுவேல் இருபதாம் அதிகாரம் இருபதாம் வசனம். விழுங்க வேண்டும், அழிக்க வேண்டும் என்கிற ஆசை எனக்கு வெகு தூரமாய் இருப்பதாக. துதிப்பதற்கு ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனம். போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். யோவாப் சொன்னது போல பிறரை அழிக்க வேண்டும், கவிழ்க்க வேண்டும், வீழ்த்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு வாழாமல் நம்மை பகைக்கிறவர்களையும் நேசிக்க கர்த்தர் அப்படிப்பட்ட நல்ல உள்ளத்தை நமக்கு தர வேண்டும் என்று இந்த நாளில் ஜெபிக்கலாம். யாருக்கும் தீமை செய்யாமல், துரோகம் செய்யாமல், பழி வாங்காமலும் கர்த்தர் நம்மை அப்படிப்பட்ட தீமைக்கு விலக்கி காக்க வேண்டும் என்று ஜெபிக்கலாம். நம்முடைய சிந்தனையிலோ செயலிலோ பிறருக்கு விரோதமாக எந்த தீமையையும் நாம் யோசிக்காதபடிக்கும் செயல்படாதபடிக்கும் கர்த்தர் நம்மை விலக்கி காக்க வேண்டும் என்றும் இந்த நாளில் ஊக்கமாய் ஜெபிக்கலாம். துதிக்க வேண்டியது கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறவைகள் போதும் என்ற மனதோடு கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயத்தை நமக்கு கொண்டு வருகிறதாய் இருக்கின்றபடியால் நம்மை ஆசீர்வதிக்க வல்ல கர்த்தரை நாம் மனதார நன்றியோடு ஸ்தோத்திரிக்கலாம்.